కొంచెం కుటుంబ నేను மிடடேல வந்து வகா இல்ல அந்த கொடியம் பிரதி இருந்த நான் கேட்பதை ஜெனரலா மாட்ட இல்ல நம்ம பர்வை நம்பிய சலுகைகளை சீராக வீடியோ ஆயிடும் பாருங்க நான் நோட் செய்யுங்க அந்த டீடைல் கொடுங்க சார் எல்லா டீடைல் கொடுங்க நான் நோட் செய்யுங்க அட்டெண்ட் பண்றேன் நீங்க நம்பி திவீங்க சரியா டீடைல் கொடுங்க நான் அட்டெண்ட் பண்றேன் நான் பிஎம்எல் கண்ட் அந்த அட்மின்கிட்ட பேசிட்டு ஆன்லைன் சாட் பண்ணி செட்ட பண்ணுங்க ஆமேலே ரகே இது